சாயி இராமாயணம் அத்தியாயம் 49. மகானை சோதிக்காதே, மனத்தை அடக்கு. எங்கே சென்று பார்த்தாலும் சாதுக்களுடைய பழக்க வழக்கங்களும் நடையுடை பாவனைகளும் ஒரே சீராக இருப்பதில்லை. ஒருவர் ஒரு விதம், இன்னொருவர் வேறு விதம். அவர்கள் ஒரே மாதிரியாக எங்கும் இருப்பதில்லை. ஒரு ஞானியின் பழக்க வழக்கங்களும் அனுஷ்டானமும் இன்னொரு ஞானிக்கு அளவுகோல் ஆகா. இவற்றில் எது தூய்மையானது, எது தூய்மையற்றது என்று அனுமானிக்க நம்மிடம் சாதனம் ஏதும் இல்லை. கேட்கப் போனால் ஞானியை தரிசனம் செய்ய செல்பவர் இது பற்றி எதற்காக மூளையை குழப்பிக் கொள்ள வேண்டும்? ஒரு ஞானியின் நடைமுறையை ஆராய்ச்சி செய்ய புகுபவர் தமக்கே தீங்கு இழைத்துக் கொள்பவர் அல்லரோ? ஆனால் சுவாமிஜியின் மனத்தியல்பு நானாவிதமான தர்க்கங்களையும் குதர்க்கங்களையுமே நாடியது. தூரத்திலிருந்தே ஷிரடியின் கொடிகளை பார்த்த அவருக்கு கற்பனைகள் பல உதித்தன. அவருடன் கூட இருந்தவர்கள் மசூதியின் கலசத்திற்கு மேலே பறந்து கொண்டிருந்த கொடியை பார்த்தவுடன் வந்தனம் செய்தனர். கிடைக்கப் போகும் சாயி தரிசனம் பற்றி சுவாமிஜியின் மனம் உற்சாகமாக இருந்தது. ஆயினும் அவரால் தாம் பார்த்த கொடியை அசட்டை செய்ய முடியவில்லை. கொடியை தரிசனம் செய்யும் போது பக்தி பூரித்தெழுகிறது. இதுதான் எல்லாரும் அடையும் அனுபவம். இதுவே பக்தி பிரேமையின் லட்சணம். இதில் வழக்கத்துக்கு மாறானது ஏதும் இல்லை. ஆனால் தூரத்திலிருந்தே கொடியை பார்த்த சுவாமிஜியின் அற்ப மனதில் கற்பனைக்கு மேல் கற்பனையாக உதித்தன. அவருடைய மனத்தின் விசித்திரமான இயல்பு அது. பதாதைகளின் மீது இவ்வளவு விருப்பம் வைத்தல் சாதுவின் குணமாகுமா? தேவாலயத்தின் மேல் கொடி பறக்க விடுவது சாது தத்துவத்திற்கு கறை அன்றோ? ஒரு சாது இவ்வழியில் மரியாதை தேடுவது அவர் கேவலம் கௌரவத்தையும் புகழையும் நாடுவதையே காட்டுகிறது. இவ்வகையான சாது தத்துவம் மனத்தை ஈர்ப்பதில்லை. உண்மையில் இது இவர்களின் பெருங்குறைபாடு. சாராம்சம் என்னவென்றால், ஒருவரின் மனச்சாயல் எப்படியோ அப்படியே அவர் சாதுக்களை அணுகும் முறையும் அமையும். சுவாமிஜியின் மனம் தீர்மானித்தது, எனக்கு சாயியின் அனுக்கிரகம் வேண்டாம், நான் இவ்வளவு தூரம் வந்தது வீண். சுவாமி பாபாவின் மீது இழிவுணர்ச்சி கொண்டார். அங்கிருந்து உடனே திரும்பிவிட அவசர முடிவெடுத்தார். இது புகழுக்கும் பகட்டுக்கும் ஆசைப்படும் வீண் பெருமையின்றி வேறெதுவும் இல்லை. ஒரு சாதுவுக்கு படாடோபம் எதற்கு? கொடியை பற்றி என்னால் வேறெந்த காரணத்தையும் அனுமானிக்க முடியவில்லை. இந்த சாது கொடியை பறக்கவிட்டு தம்முடைய பெருமையை பீத்துகிறார். இதுவே இவருடைய சாது தத்துவத்திற்கு பெருங்குறையாக ஆகிவிட்டது. இந்த சாதுவை நான் எதற்காக தரிசிக்க வேண்டும்? இம்மாதிரியான தரிசனத்தால் மனம் என்ன நிம்மதி பெறும்? ஆஹா, பறக்கும் இந்த கொடி டம்பத்தையே பறைசாற்றுகிறது. இதிலிருந்து எந்தவிதமான மன ஒருமைப்பாடும் கிடைக்காது.
ஆகவே அவர் தமக்குத் தாமே சொல்லிக் கொண்டார், நான் வந்த வழியே திரும்பி செல்வதே நல்லது. தரிசனம் செய்ய நினைப்பது நற்சிந்தனையாக தெரியவில்லை. அடடா, நான் எப்படி ஏமாறிப் போனேனே! அப்பொழுது உடன் வந்தவர்கள் அவரிடம் கூறினர், நீங்கள் எதற்காக இவ்வளவு தூரம் வந்தீர்கள்? கேவலம் கொடிகள் ஏன் உங்கள் மனதை இவ்வாறு கலவரமடைய செய்கின்றன? நாம் இப்பொழுது மிக அருகில் வந்துவிட்டோம். தேர், பல்லக்கு, குதிரை இத்தியாதி பரிவாரங்களை பார்த்தால் நீர் இன்னும் எவ்வளவு கலவரமடைவீர்? இதை கேட்ட சுவாமி மேலும் எரிச்சலுற்றார். முரசுகளையும் பல்லக்குகளையும் குதிரைகளையும் வைத்துக்கொண்டு ஜம்பம் காட்டும் சாதுக்கள், ஆஹா, இவர்களை நான் கொஞ்சமாவது பார்த்திருக்கிறேன். இவ்வாறான எண்ணங்களை மனத்துள்ளே ஓட சோமதேவஜி திரும்பிவிட தயாரானார். அவர் நினைத்தார், ஷிரடி செல்வது பற்றிய எண்ணம் நல்லதில்லை, நதிக்கு செல்லும் பாதையில் திரும்புவதே நல்லது. ஆனால் உடன் வந்தவர்கள் அவரை விடுவதாக இல்லை. நீங்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள், இந்த கட்டத்தில் தயவு செய்து திரும்பி செல்லாதீர். இவ்வளவு தூரம் வந்தவர் இன்னும் கொஞ்சம் வாருங்கள், தர்க்கம் செய்ய வேண்டாம். மசூதியின் மேல் பறக்கும் கொடிக்கும் சாதுவுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏனெனில் இந்த சாதுவுக்கு கொடி தேவையில்லை, புகழ் தேவையில்லை, கௌரவம் தேவையில்லை. கிராமத்தில் வசிக்கும் மக்கள்தாம் பக்திக்கு பிரமாணமாக இம்மாதிரியான அணிகலன்களை விரும்புகின்றனர். ஆகவே நீங்கள் கொடியை பார்க்க வேண்டாம், சும்மா சென்று தரிசனம் செய்யுங்கள். அங்கு ஒரு கணமும் அதிகமாக தங்க வேண்டாம், உடனே திரும்பிவிடுங்கள். இதனிடையே குதிரை வண்டி ஷிரடியை நெருங்கிவிட்டது. ஆகவே மேற்கண்ட நேர்மையான உபதேசத்தை கேட்ட சுவாமி நினைத்தார், மனக்கலத்தை ஒரு வழியாக ஒழித்து விடலாமே, குற்ற உணர்ச்சியாவது இல்லாது போகும். இவ்வாறு நினைத்துக்கொண்டே சாய் தரிசனத்துக்கு தயாரானார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.